தமிழக பாஜகவிற்கு புதிய தலைவராகிறார் tamilisai sountharajan. ராஜினாமா செய்யும் Annamalai பேரதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தமிழக பாஜக தலைவர் Annamalai யின் தலைவர் பதவி கடந்த ஜூலை மாதத்தோடு முடிவடைந்த நிலையில்தான் மீண்டும் Annamalai யே தலைவராவாரா என்ற கேள்விக்குறியும் எழுந்து வருகிறது. இல்லை வேறு யாருக்கும் தலைவர் பதவி வழங்கப்படுமா என்ற கேள்வி கட்சி தொண்டர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த சூழலில் மாநில தலைவர் பதவி குறித்து கமலாலயத்தில் கடந்த டிசம்பர் 16ஆம் தேதி விவாதமும் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த கூட்டத்தில் மாநில தலைவராக Annamalai யை மீண்டும் கொண்டு வர நாம் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என சிலர் பேசியதாகவும், இதனால் tamilisai sountharajan, பொன் ராதாகிருஷ்ணன், அரவிந்த் மேனன் போன்றவர்கள் கோபமடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கட்சியின் அடிமட்ட தேர்தலையே நாம் இன்னும் முழுவதுமாக நடத்தி முடிக்கவில்லை, அதற்குள் மாநில தலைவர் தேர்தலை பற்றி பேச தொடங்கிவிட்டீர்களா? தலைமை யார் பெயரை சொல்கிறதோ அவரையே மாநில தலைவராக தேர்ந்தெடுக்க போறோம், அதுக்குள்ளே இங்கே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிடாதீங்க என கடுகெடுத்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் அமைதியாக இருந்த Annamalai முதல்ல மண்டல தலைவர் தேர்தலை நடத்தி முடிப்போம், யார் யாருக்கு உரிய அங்கீகாரம் தர வேண்டும் என்பதை தலைமை பார்த்து கொள்ளும் என்று பேசி கூட்டத்தை முடித்தாராம். ஆனால் தேசிய தலைமை Annamalai க்குத்தான் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவே சொல்லி வருகின்றனர். ஆனால் முன்பு போல டெல்லியில் செல்வாக்குடன் Annamalai இல்லை என்ற பேச்சுக்களும் அடிபட்டு வருகிறது. குறிப்பாக பிரதமராக modi பதவியேற்ற பிறகு ஒருமுறை கூட அவரை நேரில் சந்தித்து Annamalai பேசவில்லை என்று கூறப்படுகிறது. Annamalai க்கு நெருக்கமான தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santhosh கூட முன்பு போல அவருடன் நெருக்கமாக இல்லை என சொல்லி வருகின்றனர். Annamalai க்கும் டெல்லிக்கும் இடையே விழுந்த விரிசலை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு மீண்டும் மாநில தலைவராக தமிழிசை கடுமையாக முயற்சிப்பதாக கூறப்படுகிறது. நயினார் நாகேந்திரன், கருப்பு முருகானந்தம், வினோஜ் பி செல்வம், வானதி சீனிவாசன் போன்ற சீனியர்களும் தலைவர் பதவிக்கான போட்டியில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் மூத்த தலைவராக உள்ள tamilisai sountharajan ஏற்கனவே தமிழகத்தில் பாஜக தலைவராக இருந்து வந்துள்ளார். ஏனென்றால் Annamalai ராஜினாமா செய்த பிறகு tamilisai sountharajan அவர்களே தமிழக பாஜகவிற்கு புதிய தலைவராக நியமிக்கலாம் என்ற முடிவில் பாஜக தலைமை இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. எதுவாக இருந்தாலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை டெல்லி மேலிடம் வெளியிடும் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.